Praise the Lord. மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனித நாமத்தினுடைய அன்பின் வாழ்த்துக்கள். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? ஆண்டவருடைய விசேஷித்த ஆசீர்வாதங்கள் நமக்கு உண்டாகுவதாக. இந்த அருமையான நாளில் கூட சங்கீத புஸ்தகம் நூற்றி இருபத்தி ஓராம் சங்கீதம் இரண்டாவது வசனம் இப்படியாக சொல்லுகிறது: வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும். இன்றைய தினத்தில் எத்தனையோ ஜனங்கள் ஏதாவது ஒரு விஷயத்திற்காக ஒரு ஏக்கத்தோடும் தாகத்தோடும் தவிப்போடும் வேதனையோடும் புலம்பலோடும் அவங்க காத்திருக்கிறாங்க. உலகத்தில் இருக்கிறவர்களுக்கு கிடைக்கல அப்படின்னு சொன்னால் அவங்க இறுதியான முடிவு எடுக்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம சாகரத்தை விட்டால் வேறு வழி இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க இருக்காங்க. சோமாலியா என்ற ஒரு நாடு இருக்கிறது. அந்த நாட்டில் இருக்கிறவர்கள் பெரும்பாலான ஜனங்கள் தீவிரவாதத்தில் தன்னை ஈடுபடுத்தி கொண்டவர்களாக இருக்காங்க. அதாவது நம்ம ஏரியாக்களில் இந்தியாவில் மற்ற நாடுகளில் இருக்கிற தீவிரவாதிகள் போல் அல்ல அவங்க. அதாவது சோமாலிய நாட்டில் சோமாலிய குடியரசு என்று சொல்வார்கள். அந்த நாட்டில் சாப்பாட்டுக்கே வழி இல்லாதவர்கள். அதனால் ரொம்ப வேண்டப்பட்டவர்களாக சொந்தக்காரங்களாக இருந்தால் கூட அவங்கள்ட்ட ஏதாவது சாப்பாடு இருக்குது அப்படின்னா அவங்கள அடித்து காயப்படுத்தி இல்லை அவங்கள கொலை பண்ணிட்டாவது அதில் ஒரு வாய் சாப்பிடணும்னு நினைக்கிற ஒரு கூட்டம். இந்த கடல் பகுதியில் கடல் கொள்ளையர்கள்ன்ற ஒரு விஷயத்தை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. விசேஷமாக அவங்க பிளான் பண்ணுறது எங்கே தெரியுங்களா? இந்தியாவுடைய கப்பல் எங்கே வருதோ அந்த கப்பலை அவங்க கேட்ச் பண்ண நினைப்பாங்க. அவங்க கேட்ச் பண்ணி ஒரு விசை அவங்கள கப்பலை சேதப்படுத்தி அதில் இருக்கிறதெல்லாம் எடுத்துகிட்டு போகிறாங்க. இந்த மாதிரி அவங்கள கண்டுபிடிச்சி அவங்கள வந்து தூக்கிறதுக்காக நம்ம கவர்மெண்ட் ஒரு பிளான் பண்ணாங்க. இந்த கவர்மெண்ட்டில் பழைய கவர்மெண்ட்டு, மன்மோகன் சிங் கவர்மெண்ட்டு. அப்போது அந்த டைமில் நடந்த சம்பவம் என்னாச்சுங்கன்னா அவங்கள கேட்ச் பண்ணிட்டாங்க. நிறைய டீம் இருக்காங்க. அதில் ஒரு சில டீமை கேட்ச் பண்ணிட்டு உள்ளே கொண்டு வந்து அவங்கள்ட்ட கேட்குறாங்க, எப்படி நீங்கள் இதெல்லாம் பண்ணுறீங்க, என்ன ஏதுன்னு கேட்டால் அவங்க சொல்கிறாங்க, இந்தியாவில் இருக்கிற கப்பலில் வரும்போது அதை நாங்கள் பண்ணோம் அப்படின்னா கிடைச்சா எங்களுக்கு லாபம், எங்கள் குடும்பத்திற்கோ எங்கள் ஊருக்கோ லாபம், கிடைக்கல அப்படின்னு சொன்னால் எங்களுக்கு லாபம் அப்படின்னாங்க. உங்களுக்கு என்ன லாபம், நீங்கள் தான் மாட்டிக்கிட்டீங்களே. மூணு வேளை சாப்பாடு கிடைக்கிது, அந்த மூணு வேளை சாப்பாட்டுக்காக எங்களுக்கு நல்லது. பாருங்கள், உலகத்தில் இருக்கிற எத்தனையோ ஜனங்கள் இப்படியாப்பட்ட ஒரு லெவலில் போயிட்டுருக்கிறவங்க இருக்காங்க. எனக்கு தெரிந்த ஒரு சகோதரர், அவருடைய ஏழு வயது இருக்கும்போது அவருடைய தாயார் இறந்த பின்பு அவருடைய அப்பா கைவிட்டு விட்டு போயிட்டாங்க.
ரொம்ப கஷ்டமான சூழல். நான் அந்த சகோதரனை நான் மீட் பண்ணும்போது கிட்டத்தட்ட அந்த சகோதரனுக்கு இருபத்தி நான்கு இருபத்தைந்து நெருங்கி கொண்டிருந்தது. நான் அவரோட பேசினேன், ஜெபம் பண்ணும்போது கர்த்தர் சில காரியங்களை வெளிப்படுத்தினார், பேசினேன். அவங்களுக்கு சொன்னாங்க, ஏன் இந்த மாதிரி தப்பான வழியில் போனீங்க அப்படின்னு கேட்கும்போது, ஏழு வயசில் என்னை என் குடும்பத்தார் துரத்தி விட்டுட்டாங்க, என் சொந்தக்காரர் ஏற்றுக்கல, எங்கள் அம்மா இறந்த பின்பு எல்லாரும் எங்களை கைவிட்டாங்க, எனக்கு வேறு வழியே தெரியல, அதனால தான் நான் இந்த மாதிரி ஒரு கூட்டத்தில் போயிட்டு ஒரு அண்ணன்ட்ட பேசினேன், அண்ணே எனக்கு வேலை கொடுப்பீங்களா அப்படின்னு. நீ சின்ன பையன், உனக்கு என்னப்பா வேலைன்னு. இல்லை எனக்கு வேலை வேணும், பசிக்குது, முதல் நீ சாப்பிடுன்னாங்க. ரொம்ப வயிறார எனக்கு சாப்பாடு கொடுத்தாங்க. எனக்கு சந்தோஷமாக இருந்தது. நம்ம ஏன் இவருக்கு வேலை செய்யக்கூடாதுன்னு சொல்லி, நீங்கள் என்ன வேலை செஞ்சீங்கன்னா அந்த வேலை நானும் செய்கிறேன்னு கேட்டேன். அந்த சகோதரர் சொன்னாராம், எப்பா நான் தாதா வேலை செய்கிறேன், வரவங்களை போகணும் அடித்து இது பண்ணுறேன், நானும் பார்க்குறேன். அப்படியாப்பட்ட நிலைமையிலிருந்து அந்த சகோதரன் சென்னையில் மீட் பண்ணேன். அப்படியாப்பட்ட அந்த நிலைமையில் அந்த சகோதரனுக்கு கர்த்தருடைய வார்த்தை கடந்து சென்றது. எனக்கு பிரியமானவர்களே, இந்த உலகத்தில் எத்தனையோ ஜனங்கள் தினமும் எதையாவது யாரையாவது ஏமாற்றணும். எத்தனையோ அரசு டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்க லஞ்சம் வாங்கி வாழ்க்கையை நடத்துகிறவங்க எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நாம் ரொம்பவும் கவனமாய் கர்த்தருக்கு பயந்து, ஆண்டவர் எனக்கு ஒத்தாசையாக இருக்கிறார், எவ்வளோ சந்தோஷப்படணும். அதான் வசனம் சொல்லுகிறது, வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும். தைரியமாக அவருடைய அன்புல நீங்கள் நிலைச்சிருங்க. ஏசப்பா உங்களுக்கு அற்புதம் செய்வார். நாம் அவர்களைப் போல அப்படியாப்பட்ட தவறான காரியத்தில் ஈடுபட வேண்டும் என்பது நமக்கு அவசியம் இல்லை. அவருடைய சமூகத்தில் எனக்கு அற்புதம் செய்யுங்கப்பா, எனக்கு அதிசயம் செய்யுங்கப்பா, என்னை ஆசீர்வதிங்கப்பா, ஏசப்பா நாங்கள் உண்மை நம்பி வந்திருக்கிற ஆண்டவரே, எங்களுக்கு யாருப்பா இருக்கிறாங்க? உள்ளத்தின் ஆழத்திலிருந்து அவரை நோக்கி கூப்பிட்டு கேளுங்க. எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நான் என் கண்களை ஏறெடுக்கிறேன். வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும். ஆம், ஆண்டவர் உங்களுக்கு ஒரு அற்புதங்களை செய்வார். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு உள்ளங்களில் ஒவ்வொருத்தருக்கும் ஏசப்பா நீர் ஒரு அற்புதம் செய்யும், அவருடைய தேவைகளில் அதிசயம் செய்யும். இன்றைய தினத்தில் சமாதானம், சந்தோஷம், நிம்மதி, அமைதி, பண தேவையெல்லாம் சந்திக்கப்படட்டும். ஆண்டவர் அருள் புரியும், கிருபை செய்யும். இயேசு நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.